நாற்பத்தி அஞ்சு நாள் ஆச்சு.
நாற்பத்தி அஞ்சு நாள் ஆயிருக்கு. ஓகே, இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாங்க.
கிராஸுங்களா?
ஒரிஜினல் நம்ம ஓன் பிரீடு.
ஒரிஜினல். ரெண்டுமே சைஸ் டிஃப்ரெண்டா இருக்கு.
அண்ணா இது நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க, இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு.
ஆ வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கருவலூர்லேருந்து வரேங்கண்ணா.
கருவலூர்ல இருந்து. என்ன ரேட்டுங்கக்கா வருது?
மூணு ஐநூறு வருதுங்கண்ணா.
மூணு ஐநூறு. ஆ பெண் குட்டி.
பெண் குட்டிங்க.
அது வந்து நாற்பத்தி ரெண்டு நாளுங்களா? கடைசி ஆ
ரெண்டுமே ரெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ரெண்டும் சேர்ந்து ரெண்டு ஐநூறுங்களா ஒவ்வொன்று?
ஆ ஒன்று ஒன்று.
இது வந்து எத்தனை நாளான குட்டிங்கக்கா?
இது இருபத்தஞ்சு நாள் ஆச்சு.
இருபத்தஞ்சு நாள். பொமேரியன் குட்டி தானுங்க.
ஆமா.
பேர்ட்ஸ் எல்லா சிக்ஸுமே அவைலபிள் இருக்கு.
எல்லா சிக்ஸுமே இருக்கு.
Cockatiel, African love birds, sun conure chicks இருக்கு.
ம்
வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். சரி, okay madam.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம் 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 வணக்கம். எடுத்தோன்னே நம்ம காலையில பாக்குறது பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில நாய்க்குட்டிகளோட வெளியில தான் பார்க்க போறோம். ஏற்கனவே இந்த சந்தையை பத்தி நிறைய இன்ட்ரோ கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் அப்படியே ஒரு சின்ன டீட்டெயில் கொடுத்துருக்கோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து நாய்க்குட்டிகளோட விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துருக்கோம். வாங்க பதிவு போவோம். ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நான் கோபியிலேருந்து வரேங்க.
கோபில இருந்து. ஆஹ் இப்போ வந்து லேப் பப்பி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை நாளான பப்பீஸுங்க?
அண்ணா நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
நாற்பத்தஞ்சு நாள். என்ன ரேட்னா வருது?
அண்ணா ஆறு ரூபா சொன்னாங்க.
ஆறு ரூபா சொல்றீங்க.
ஆறு ரூபா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அஞ்சு அஞ்சரைன்னா கொடுக்கலாங்க.
அஞ்சு அஞ்சரைனா கொடுக்கலாம். எத்தனை நாளான பப்பீஸ்னா இது?
அண்ணா நாற்பத்தி அஞ்சு நாள் ஆச்சு.
நாற்பத்தஞ்சு நாள் ஆயிருக்கு. ஓகே, இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Double nine four double three six one five double four five double four.
Six one five double. சரி, ஓகே. அப்படியே பார்த்தோம்னா அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இப்போ நம்ம பார்க்கறது என்ன ரகத்துல சேருங்க?
அண்ணா கோம்பைங்கண்ணா.
கோம்பை.
ஆமாம் ஒரிஜினல் நம்ம ஓன் பிரீடு.
ஒரிஜினலா கிராஸுங்களா? ஒரிஜினலா. ரெண்டுமே சைஸ் டிஃப்ரெண்டா இருக்கு.
அண்ணா இது நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க, இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு. டென் டேஸ் டிஃப்ரெண்ட்.
முப்பத்தி ரெண்டு நாள் ஆனது.
இது ஃபீமேல், இது மேல்.
சரி சரி. என்ன ரேட் காஸ்ட் வருது?
நான் ஆண் குட்டி ஆறு ரூபா வருதுங்கண்ணா, பெண் குட்டி அஞ்சு ரூபா வருது.
அஞ்சு ரூபா வருது. ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் திருப்பூர் அங்கேயே விலை
அங்கேரி பழம். இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இல்லை கோம்பை, ராஜவாளை, சிப்பி பாறைங்க, நேட்டிவ் பிரீட்ஸ் எல்லாமே பண்ணுறோம்.
என்னென்ன பிரீட் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபாரின் பிரீட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபாரின் பிரீட்ஸ் வந்தாலும் எடுத்துக்கலாம். சரி, ஓகே. நான் அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
நான் வேலன் பெட்ஸ் கௌதம் திருப்பூருங்க. Double nine double four six four zero five zero six five zero six.
Four zero five zero six. சரி, ஓகே. ரொம்ப நன்றி.
நன்றி.
ஆ வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆ, நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கருவலூர்லேருந்து வரேங்கண்ணா.
கருவலூர்ல இருந்து. நீங்க வந்து மூணு பொமேரியன் பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இது வந்து எத்தனை நாளான பப்பீஸுங்க?
நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்கண்ணா.
நாற்பத்தி ரெண்டு நாள்.
ஆமாங்க.
ஆ, என்ன ரேட்டுங்கக்கா வருது?
மூணு ஐநூறு வருதுங்கண்ணா.
மூணு ஐநூறு. ஆ பெண் குட்டி.
பெண் குட்டிங்க.
ஆ, அது வந்து நாற்பத்தி ரெண்டு நாளுங்களா? கடைசியா இருக்கிற சின்ன குட்டிங்க.
எல்லாமே ஆமாங்க, அதுவும் நாற்பத்தி ரெண்டு நாள் தான்.
எல்லாமே ஒரு ஈல்டுல வந்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி. ஆ ஃபீமேல் என்ன ரேட் வருங்க? மேல் என்ன ரேட் வருங்க?
ஃபீமேல் மூணு ஐநூறு வருதுங்கண்ணா. மேல் நாலு ஐநூறு வருதுங்க.
நாலு ஐநூறு வருது. சரி, ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு அந்த அண்ணன் நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க.
ஆ eight eight one four eight three two three zero five three.
Five three. ஊருங்க அன்னூருங்களா?
Karuvalur.
Karuvalur. சரி, ஓகே.
Okay.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்
நம்ம இப்போ பார்த்துட்டு இந்த பொமேரியன் பப்பீஸ் வந்து என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா. ஃபீமேல்ண்ணா ரெண்டுமே ரெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ஆ ரெண்டும் சேர்ந்து ரெண்டு ஐநூறுங்களா ஒவ்வொன்று?
ஆ ஒன்று ஒன்று
இது என்ன ஒரிஜினல் இல்லை கிராஸுங்களா?
ஒரிஜினல் தான்,
ஒரிஜினல். ரொம்ப குட்டி ரொம்ப பொடி குட்டியா இருக்க மாட்டிருக்கு.
மினியேச்சர் மாதிரி தான் இருக்குங்க.
மினியேச்சர் சைஸ் தான்.
ஆமாம்,
எத்தனை நாளான பப்பீஸுங்க?
மூ முப்பது நாள் ஆச்சு.
முப்பது நாள் தான் ஆயிருக்கு. ரேட்டு இது அனுசரிச்சு தருவீங்களா?
நாங்களாம் தந்துடலாம்,
பேசினா அனுசரிச்சு தரலாம்.
தரலாம்.
இது மாதிரி எத்தனை பப்பீஸ் வச்சிருக்கீங்க?
இல்லை, நான் வீட்டில் வளர்த்துறதா.
ஹோம் பிரீடரா நீங்க?
ஆமாம்.
இது போக வேற இருக்குங்களா இல்லை இது ரெண்டு தானா?
இல்லை, நாலு குட்டி போட்டது, ரெண்டு சேல்ஸ் ஆயிடுச்சு. இது ரெண்டு மட்டும்.
ஃபர்ஸ்ட் இல்லைங்களா?
இல்லை, செகண்டு.
செகண்டு. சரி, ஓகேண்ணா. இந்த பப்பீஸ் தேவைப்படுறவங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க. இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ
சரி, ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ரெண்டு ரூபானா.
ரெண்டு ரூபாய்னா கொடுக்கலாம். சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அக்கா வணக்கம். நீங்க என்ன வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்க.
வீட்டுல குட்டி போட்டிருக்கு.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை நாளான குட்டிங்கக்கா?
இது இருபத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
இருபத்தஞ்சு நாள். பொமேரியன் குட்டி தானுங்க.
ஆமாங்க.
கிராஸ் இது இல்லையே?
இல்லைங்க.
இல்ல, ஒரிஜினல்.
ஆமாங்க.
ஒண்ணு கருப்பா இருக்கு, மீ ரெண்டு கலர் வேற மாதிரி இருக்கு.
ஆ அவங்க வீ- இந்த நாய் வீட்டுல இருக்குதுங்க, எங்க வீட்லயே இருக்குது.
ஓ, கலர் இருக்கு.
ஆமா.
இது என்ன ஆண் நாயா பெண் நாய்ங்களா?
இது- இது ஒயிட் ரெண்டும் பெண்ணுங்க, பிளாக் வந்து பொண்ணு, இது பையன்.
ஆண். ஓ, பிளாக் வந்து பொண்ணு, மீதி ரெண்டுமே பையன்.
பொண்ணு. ஆ, பையன்.
என்ன ரேட்டுக்கா வருது ஒவ்வொன்றும்? என்ன விலை வருங்க?
ரெண்டு ரூபாய்ங்க.
ரெண்டு ரூபா.
ஆமா.
எத்தனை நாளான குட்டிக்கு அது?
அதான் இருபத்தஞ்சு நாள் ஆச்சுங்க.
இருபத்தஞ்சு நாள் தான் ஆயிருக்கு.
ஆமா.
சரி சரி. இது மாதிரி குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆ சரி.
இது போக வேற குட்டி வச்சிருக்கீங்களா?
இல்லைங்க இல்லைங்க.
இந்த மூணு மட்டும் தான் இருக்கு.
ஆமா.
ரெண்டு ஆண் குட்டி ஒரு பெண் குட்டி இருக்கு.
ஆமா.
சரி, ஓகே. உங்க நம்பர் தர முடியுங்களா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
நம்பர் வேணா வாங்கிக்கோங்க.
சரி, நம்பர் இருந்தா சொல்லுங்க.
தொண்ணூத்தி மூணு நாற்பத்தி நாலு நாற்பது ஐம்பத்தாறு சைபர் ஒன்று.
ஐம்பத்தாறு சைபர் ஒண்ணு. எந்த ஏரியாங்க?
ஆமா. திருவாய் முதலியூர்.
திருவாய் முதலியூர்.
முதலியூர்.
சரி, ஓகேக்கா, ரொம்ப நன்றி.
குன்னத்தூர் தான்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து ஃபிஷ் மட்டும் தான் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
என்னென்ன ப்ரீடு கொண்டாந்துருக்கீங்க?
இந்த கோல்டு, மாலி, ஃபைட்டர் எல்லாமே இருக்காங்க.
ஃபைட்டர் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்.
ஃபைட்டர் என்ன ரேட் வருது?
நூறுரூவா தான்.
நூறுரூவா.
ஆமாம். இது பிளக்கார்ட் மேல் தான்.
இது மேலா ஃபீமேலா? மேல் தான். இது என்ன பேர் வரும்?
இது placard variety.
Black on fighter.
ஆமாம்.
வேற என்னென்ன ஃபிஷ் இருக்கு?
வேற கோல்டு இருக்கு, normal gold.
Normal gold fish,
ஆமாம். கோல்டு மாலி இருக்குங்க.
மாலி
ஏன்னா நிறைய குட்டி போடும், குட்டி போடுற மீன்.
நிறைய குட்டி போடும். அது போக இந்த கோல்டு ஃபிஷ்லேயே வந்து ஹை ஹை குவாலிட்டியா இருக்காதாச்சு?
ஆமாம், மாலி, கப்பி. ஹை குவாலிட்டி இருக்கிறதுலாம் வீட்டில் இருக்கு, இப்போதைக்கு எடுத்துட்டு வரல.
வீட்டில் வச்சிருக்கீங்க, வேணும்னா எடுத்து கொடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், வேணும்னா எடுத்து கொடுக்கலாம்.
சரி, ஓகே. இந்த மாதிரி மீன் குட்டி இல்லைன்னா அதாவது ஃபிஷ் வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
என்னென்ன ப்ரீடு வச்சிருக்கீங்க?
கப்பீஸ், எக்ஸாட்டிக் கப்பீஸ் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
ஆமாம், அது வீட்டில் வச்சு இம்போர்ட் கப்பீஸ் தான்.
இம்போர்ட்டடு இம்போர்ட்டட் கப்பீஸ் இருக்கு. சரி ஓகேம்மா, அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
ஆ, nine six two nine five four two zero zero three.
Zero two. பேரு?
மோகன்.
மோகன். நீங்க வீட்லயே பண்றீங்களா பெட் ஷாப்பா?
வீட்டில் வச்சு தான்.
வீட்லயே வச்சே பண்ணிட்டு இருக்கீங்க. சரி ஓகேம்மா. அதுவா பேட்ஸ் எல்லாம்
பேர்ட்ஸு எல்லா சிக்ஸுமே அவைலபிள் இருக்கு.
எல்லா சிக்ஸுமே இருக்கு.
Cockatiel, African love birds, sun conure chicks இருக்கு.
ம்
வேணும்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரி ஓகேம்மா.